பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை இருக்கு?
என்ன பேச்சுவார்த்தை? இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை.
ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
யோ, என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து அன்னைக்கே மக்களோட பீஸ்ஃபுல்லாம் போயிடுச்சியா?
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
ஆ, பல்லு விளக்குற பிரஸ் கேக்குறாரு கேள்வி.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் அந்த பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
இந்த மைக்ல என்ன பேர் போட்டிருக்கு அதை பார்த்து தான் இவர் வந்து பதில் சொல்லுவார்.
இது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற பிரஸ்ஸா அவங்களுக்கு கேட்கிற கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவார். இப்போ சோசியல் மீடியால ஒரு ஐநூறு ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா அந்த ஐநூறு பேரும் சார்பாக தான் அந்த சேனல் ஒரு கேள்வியை கேட்குது. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட நியூஸ் சேனலா இருந்தால் தான் நீ பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு சாதாரண குடிமகன் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டாலே நீ பதில் சொல்லணும், அது உன்னுடைய கடமை. அப்படி பதில் சொல்றதுக்கு உனக்கு கஷ்டமா இருந்தா நீ அந்த அமைச்சர் பதவியில அவ்வளவு கஷ்டப்பட்டு உட்கார தேவையில்ல. ரிசைன் பண்ணிட்டு நீ போய் ஊழல் பண்ண காசுல ஜாலியா உட்காந்து சொகுசா வேற என்ன பண்ணியோ பண்ணிக்கோ, உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஆ, கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன்.
ஏங்க, உன் வாக்குறுதி எது ஒண்ணு ஒண்ணா சொல்லு, ஒண்ணு விடாம ஒண்ணு விடாம சொல்லு, நான் அதுல எந்த பாயிண்ட் நான் சொல்றேன்.
ஏதோ மேட்ரி ஷோ படம் பார்த்துட்டு இருந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
என்ன வராங்க?
அவன் வந்துட்டு உள்ள எதனா ஜோக் போட்டிருப்பாரு சேகர் பாபு. அது வந்து கண்ட்ரோல் போட்டு வெளில வந்து சிரிச்சிச்சு.
இன்னொருத்தர் என்னன்னா கொட்டாய் விட்டுன்னு சொல்லிருக்காரு. ஒருத்தவங்க வந்து ஒருத்தர்கிட்ட போய் சொல்லி பார்த்திருக்கீங்க, ஒரு பத்து பேர்கிட்ட போய் சொல்லி பார்த்திருக்கீங்க, ஒரு நூறு பேர்கிட்ட கூட போய் சொல்லி பார்த்திருப்பீங்க, ஒரு மாநிலத்துக்கே ஒருத்தன் போய் சொல்லி பார்த்திருக்கீங்களா?
வாக்குறுதி கொடுக்கல.
நீங்க என்ன சொன்னீங்க? தற்காலிக பணியாளராக இருக்கக்கூடியவர்களை நிரந்தரம் செய்திட வேண்டும்.
பாத்தீங்களா, இவ்வளவு பெரிய புழுகு மூட்டை இதுக்கு முன்னாடி எங்கன்னா பார்த்திருக்கீங்களா மக்களே? அங்க மக்கள் வந்து வெயில்லையும் மழையிலையும் பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்லாத, சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுலாம் பத்து நாளா சம்பளம் இல்லாத உங்களுக்காக வந்து உயிரை பணைய வச்ச மக்கள் போராடிட்டு இருக்காங்க. ஒரு தவுல்தா பேசுறாராம் பஸ்ல.
நல்லா கேட்டுங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு பேர் மட்டும்தான்.
மக்களுடன் ஸ்டாலின் இல்ல, கார்பரேட்டுடன் தான் ஸ்டாலின்.
உடம்பு ஃபுல்லா அந்த செவ்வாய் கிரகத்துக்கு போற மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கவசம்லாம் போட்டுக்கிட்டு
கவசத்தை போட்டுக்கிட்டு இந்தியாவில் கொரோனாவை எதிர்கொண்ட ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு வாங்க. ஆனா அவங்க எதிர்கொள்ளல, துப்புரவு பணியாளர்கள் தான் உயிரை கொடுத்து எதிர்கொண்டாங்க. மக்களோட மக்களான்னு உங்களுக்காக போராடுறது அந்த மக்கள் தானே, சென்னையோட பூர்வக்குடி மக்கள் அவங்க தானே. அவங்களுக்கு கொடுத்து தான் அவங்க பண்ணி தான் ஆகணும், அது உங்களோட கடமை தான். சென்னையில அந்த மக்களுக்கு பண்ணாம வேற யாருக்கையா பண்ண போறீங்க? அந்த மக்கள் தான் இந்த சென்னையோட பூர்வக்குடி மக்கள். சென்னையே அவங்க தான்யா, அவங்களுக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறீங்க?
கண்ணை திறந்து பாருங்க, நம்மளுக்கான விடியலாட்சி இது கிடையாது.
எங்களுக்கு சட்டப்படி எல்லா உரிமையும் கொடுக்கணும்ல.
நீங்க தான் மனுஷாலா? நாங்க மனுஷாலா இல்லையா உங்களுக்கு?
எங்களை ஏன் இப்படி நடுத்தெருல விட்டீங்க? பரவாயில்ல, நிரந்தர பணி தானே கேக்குறோம், நாங்க என்ன கேக்குறோம்?
வரும்போது தண்ணி வச்சு ஆசி ஊத்தி எனக்கு தெரியாது. ஆமா, ஊத்திக்கிட்டேன்.
நாங்க பாத்ரூம் போக முடியாத, கக்கூசுக்கு போக முடியாத, வயிறெல்லாம் அடி வயிறெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது.
ஆனா இவர் பெண்களுக்கான அரசுன்றாரு. ஆனா பெண்களை நடுத்தெருவில் உட்கார வச்சு வேடிக்கை பாக்குறாரு.
யாருங்க போராடுறது, எதற்காகங்க இந்த போராட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஆல்ரெடி சோசியல் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை தொழிலாளர்கள் சொல்லக்கூடிய மக்கள் தான் வந்து இந்த போராட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. எதற்காக நடத்துகிறாங்கன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் இருபது ஆண்டுகளாக Chennai corporation
National urban livelihood mission, அதாவது என்யூஎல்எம், இந்த திட்டத்தின் கீழ் தான் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இப்போ திடீர்னு வந்து தனியார் நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
இப்போ ராம்கின்ற தனியார் நிறுவனத்திடம் வந்து இந்த ஜோன் ஃபைவ் சிக்ஸ் அஞ்சு ஆறு இந்த ஜோன் மட்டும் ராம்கின்ற நிறுவனத்தை வந்து டெண்டருக்கு விடுறாங்க. அதாவது இப்போ Chennai Corporation கீழே அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஜோன் ஃபைவ் ஜோன் சிக்ஸில் வேலை செய்கிற அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை இல்லை. அவங்க வந்து தனியார் கம்பெனி கிட்ட தான் இப்போ போய் வேலைக்கு சேர்ந்து அந்த வேலையை திருப்பி கண்டினியூ பண்ணுறன்றதுலாம் பிரச்சனை. இந்த தனியார் நிறுவனமான ராம்கிட்ட கொடுக்கறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா வந்து நம்ம வந்து Chennai Corporation கீழே வேலை செஞ்சுருக்கோம், நமக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து நிரந்தர வேலை வந்து கிடைச்சிரும், அது Chennai Corporation கீழே வந்து நமக்கு ஒர்க் வந்து பர்மனெண்ட் ஆகிடும்
எப்படியாவது ஒரு நிரந்தர வேலை கிடைச்சுன்ற ஒரு நம்பிக்கை இருந்திருப்பாங்க.
நம்பிக்கையில் வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த கான்ட்ராக்ட் அங்கே கொடுத்தோடனே அவங்களுக்கு நிரந்தர வேலை இல்லைன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதாவது Chennai Corporation கீழே நிரந்தர வேலை இல்லை, நிரந்தர வேலை கிடைச்சிரும் அப்படின்ட்டு அவங்க நம்பி வேலை செஞ்சால் அந்த நம்பிக்கை முதல்ல சுக்குநூறாக உடஞ்சிடுது. இத்தனை வருஷமா இருபது வருஷமா வந்து வேலை செஞ்சால் அந்த நம்பிக்கை வந்து சுக்குநூறாக உடஞ்சிருது. இப்போ Chennai Corporation கீழே அவங்க வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படின்ற ஊதியத்துக்கு வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ ராம்கிக்கு போகும்போது அவங்களுடைய ஊதியம் வந்து பதினாறாயிரமா வந்து குறையுது. ஆனால் இஎஃப்பிஎஃப் பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படி பிடிக்கலாமா? ஆனால் அவங்க அந்த கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிட்ட டிஃப்ரென்ஸ் வருது. அவங்க வந்து ஒரு இன்க்ரி ஒரு வேலை இத்தனை வருஷமாக செய்கிறாங்கன்னா நமக்கு இன்க்ரிமெண்ட்டு தான் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து பாருங்களேன், வருமானம் வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் கம்மியாக திருப்பி போயிட்டு அந்த நிறுவனத்தில் வேலை செய்ய சொல்கிறாங்க.
இப்போ நம்ம டெய்லியும் சம்பாதிக்கிறதுல ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாக எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
ம்
உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வந்து ஷார்டேஜ் ஆகுதுன்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க அவங்க?
ஆமாம். இப்போ எதுக்கு வந்து இவங்க வந்து நிரந்தர வேலை இல்லை நிரந்தர வேலை சொல்கிறாங்கன்னா, வந்து தினக்கூலியின் அடிப்படையில் தான் வந்து வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா விகிதம் வந்து முப்பது நாளும் அவங்க கணக்கெடுக்கப்பட்டு எத்தனை நாள் அவங்க வராங்களோ அதை கணக்கெடுக்கப்பட்டு மந்த்லி சேலரியாக அவங்களுக்கு போடுவாங்க. டெய்லி கூலியாக கணக்கெடுக்கப்பட்டு மந்த்லியாக அதை அது வந்து அவங்களுக்கு மந்த்லியாக ஒரு பேக்கேஜாக வந்து கொடுப்பாங்க. இது வந்து தினக்கூலி. அது வந்து மந்த்லி சேலரியாக ஆகும்போது தான் அது வந்து பர்மனெண்ட். அவங்க வேலைக்கு வந்தாலும் ஒரு நாள் லீவ் போட்டாலும் அந்த இருபத்தி நாலாயிரம் வரன்றது தான் அந்த பர்மனெண்ட் ஜாப்ன்றது. அது அரசாங்கத்துக்கு கீழே பர்மனெண்ட் ஜாப்ன்ற வரும்போது அவங்களுக்கு வந்து இஎஃப்இஎஃப்லாம் கொடுத்துட்டு தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் போனஸ் கொடுத்துட்டு ஒரு அவங்களோட வாழ்வாதாரமே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகும். ஆனால் இப்போ வந்து ராம்கின்ற நிறுவனத்தில் வந்து அவங்க பத்து வருஷம் கான்ட்ராக்ட் தான் போட்டிருக்காங்க. அந்த பத்து வருஷம் வந்து பணி நிரந்தரம் சொல்கிறாங்க. அதில் வந்து இஎஃப்யூஸ் பிடிப்போம், ஆனால் பதினாறாயிரம் தான் சம்பளம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து சென்னை கார்பரேஷன்லேருந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கு.
இப்போ வந்து ராம்கி கிட்ட போய் சேர்ந்துக்கோங்கன்னு Chennai Corporation சொல்றாங்க. அப்படி இங்கேருந்து வேலையிலேருந்து தூக்கிடுறாங்க, அங்கே போய் புதுசாக சேர்றாங்க. அப்படின்ற போது இங்கே இத்தனை வருஷமா வேலை செஞ்சிருக்காங்களா, அவங்க கூட்டி பெருக்கி வேலை செஞ்சிருப்பாங்க. ஒரு இத்தனை வருஷம் வேலை செஞ்சவங்க வந்து சூப்பர்வைசராக மாறுவாங்க, அதாவது வேலை வாங்குறவங்களா மாறுவாங்க. அவங்க வந்து திருப்பி கூட்டி பெருக்கி கஷ்டப்படணுன்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏஜ் வந்து ஆகிடும், நாற்பது வயசு தாண்டிடும், அதுக்கு மேலே அவங்க வேலை செய்யறது கஷ்டம்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும் அவங்களுக்கு.
அதனால சூப்பர்வைசராக ஆயிடுவாங்க. ஆமாம், சூப்பர்வைசராக ஆவாங்க. இந்த ராம்கின்ற நிறுவனத்தை திருப்பி போய் அவங்க ஜாயின் பண்ணும்போது அவங்க ஃப்ரெஷராக தான் கணக்கில் எடுத்துப்பாங்க.
திரும்ப முதல்ல இருந்து அவங்க ஆரம்பிக்கணும்.
இதுதான் பிரச்சனை, இதுதான் உங்களுக்கு இருக்க சிக்கல். இதில் இந்த சர்வாதிகார திமுக கொடுமை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து பத்து ஜோனை வந்து ஆல்ரெடி பிரைவேட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது திமுகவை சார்ந்த மாசு என்ன சொல்றாருன்னா, பார்த்தீங்களா அதிமுக எவ்வளோ கொடுமை பண்ணிட்டு இருக்குது, பத்து வருஷம் வேலை செஞ்சால் அவங்கள வந்து நிரந்தர பணி, அவங்க வந்து நிரந்தர பணி கொடுத்துருக்கணும், அவங்களும் கொடுக்கல. திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி இந்த பிரச்சனைலாம் இருக்காது, நிரந்தர பணியை கொடுப்போம், இத்தனை வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே வேலை செய்யறவங்களுக்கு நிரந்தர பணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து பிரைவேட்டுக்கு வந்து பத்து ஜோனை கொடுத்ததை எதிர்த்து திமுக வந்து நின்றுச்சு.
உயிரை காக்க கடந்த ஓராண்டு காலமாக போராடி கொண்டிருப்பவர்கள் தெருவில் மற்றும் பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த மாநகராட்சிக்காக மாநகருக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற அவர்களை மனிதாபிமானத்தோடு இந்த விஷயத்தை பரிசீலித்து அவர்களுக்கு சரியான முடிவை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நின்று மக்களுக்கு நல்ல நம்பிக்கை கொடுத்து
ஆமா கொடுத்துச்சு. அது சரி, திமுக வந்தா நமக்கு வந்து நல்லது நடக்கும், அவங்க வந்து நமக்கு வந்து தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இந்த பூர்வக்குடி மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நம்பி ஓட்டை போட்டதுக்கு, அதாவது சென்னை வட சென்னையில வந்து ஓட்டு வாங்கிட்டு வந்த அமைச்சர் பேசுறாரு பாருங்க, எவ்வளோ ஆணவத்தோட உச்சத்துல இருந்தாலும் பேசுறாரு பாருங்க. என்ன என்ன பேச்சுவார்த்தை,
பேச்சுவார்த்தையா? என்ன பேச்சுவார்த்தை இருக்கு?
என்ன பேச்சுவார்த்தை? இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை.
இல்ல, அதாவது வெளில இருக்கவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தப்பு பண்ண நீ உள்ள இருந்து வெளியே வந்திருக்கிற, என்ன ஏதுன்னு தெரியாம வந்து என்ன பேச்சுவார்த்தைன்னு நெக்கலா பேசுறாரு.
ஆமா, வெயில், அதுதான் வெயிலையும் மழையிலையும் மக்கள் கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. என்ன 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 பேச்சுவார்த்தை? என்ன ஒன்று இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தைக்கா கூட போறாங்க? வெளியே வந்து துப்புரவு தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. யா உங்க ஊர் மக்கள் போராடிட்டு இருக்காங்க.
அதுவும் யாரோட தப்பால, இவர் பண்ண தப்பால அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ஆஹ்
அதுக்கு வந்து இவர் எதுவும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்காரு.
கொரோனா, காலரா, மலேரியா, டெங்கு இந்த நோயை எதிர்த்து மக்கள் போராடின மக்கள் யா அவங்க. ஆஹ் மழை, வெள்ளம், புயல், சுனாமி போராடின மக்கள் யா அவங்க. போராடுறாங்க அவங்க மக்கள்னா என்ன என்ன பேச்சுவார்த்தை நக்கலா?
அப்படியே பேசிட்டே அவர் சொல்றாரு, இவரு நம்ம மக்கள் நம்ம நம்ம ஒன்னா இருந்தோம்னு சொல்லிட்டு அதையும் சொல்றாரு, இதுவும் சொல்றாரு.
நம்ம மக்கள்லாம் நீங்க போய் அவங்களோட உட்காந்துருக்கும்ல, அவங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
அவர் எங்க உட்கார, அவர் எதிரில் உட்காந்துருக்காரு பிரச்சனை பண்றதுல.
ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
யோ, என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து அன்னைக்கே மக்களோட பீஸ்ஃபுல்லாம் போயிடுச்சியா?
எல்லாம் ரெஸ்ட் இன் பீஸா தான் போயிட்டு இருக்குது.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
ஆஹ் பல்லு விளக்குற பிரஸ் கேக்குறாரு கேள்வி.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
அப்படிலாம் இல்லை. பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
அதாவது பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் எல்லாம் வந்து மைக்கை வச்சு கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்க பதில் தான் சொல்லணும். இவர் எப்படின்னா இந்த மைக்ல என்ன பேர் போட்டிருக்கு அதை பார்த்து தான் இவர் வந்து பதில் சொல்லுவார்.
இது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற ப்ரெஸ்ஸா? அவங்களுக்கு கேட்குற கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவார். ஏயா போன ஆட்சியில ஏடிஎம்கே பாஜக கூட்டணி வச்சு மக்களை அவ்வளோ துன்புறுத்தும் போது உங்களோட இருந்த அந்த நீலம் தானே, நீலம் அந்த சேனல் தானே, அங்கே வடசென்னையில் இருக்க அவ்வளோ பிரச்சனையும் எடுத்து பேசி திமுகவோட இருந்து அன்னைக்கு இணைச்சுது. இப்போ உங்களை எதிர்த்து பேசும்போது உங்களுக்கு கசக்குதா? நியாயமாயா இது? அவங்களோட நின்னதுதான் அவங்க பண்ண பெரிய தப்பு. அவங்க திரு கராத்தே பாபு அவர்களே, மக்கள் கிட்ட வந்து ஒரு தகவலை எடுத்துட்டு போறது தான் ப்ரெஸ்ஸு. அதுக்கான வேலையை தான் அந்த ப்ரெஸ்ஸு. அந்த வேலையை யார் செஞ்சாலும் அவங்க ஒரு மீடியா தான், ஓகேவா? இப்போ சோசியல் மீடியால ஒரு ஐநூறு ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா அந்த ஐநூறு பேர் சார்பாக தான் அந்த சேனல் ஒரு கேள்வியை கேட்குது. அந்த ஐநூறு பேர் யாரு? தமிழ்நாட்டோட மக்கள் தானே. அப்ப அந்த மக்களோட கேள்வி குரலா தான் அந்த சேனல் ஒரு கேள்வி கேட்குது. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட நியூஸ் சேனலா இருந்தா தான் நீ பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு சாதாரண குடிமகன் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டாலே நீ பதில் சொல்லணும், அது உன்னுடைய கடமை. அப்படி பதில் சொல்றதுக்கு உனக்கு கஷ்டமா இருந்தா நீ அந்த அமைச்சர் பதவியில அவ்வளவு கஷ்டப்பட்டு உட்கார தேவையில்ல. ரிசைன் பண்ணிட்டு நீ போய் ஊழல் பண்ண காசுல ஜாலியா உட்காந்து சொகுசா வேற என்ன பண்ணியோ பண்ணிக்கோ, உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. மக்களோட அமைச்சரா நீ இருக்கும்போது ஒரு மக்கள் வந்து ஒரு ஒரு சாதாரண குடிமகன் வந்து கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல வேண்டியது உன்னுடைய கடமை. அவங்க வந்து ஒரு ஐநூறு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு மக்களோட பிரதிநிதியா ஒரு மக்கள் சார்ந்து வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா பதில் சொல்லணும். இவ்வளவு தென்னா விட்ட கூடாது.
வெளியில ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர் பெண்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. இந்த மேயர் இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா வெளில வந்து ஏதோ மேட்ரி ஷோ படம் பார்த்துட்டு இருந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
பேச்சுவார்த்தையா?
ஆமா, இருந்துட்டு உள்ள எதனா ஜோக் போட்டிருப்பாரு சேகர் பாபு, அது வந்து கண்ட்ரோல் பண்ண வெளில வந்து சிரிச்சிச்சு.
சின்ன வராங்க.
சொல்லுங்க.
இன்னொருத்தர் என்னன்னா கொட்டாய் விட்டு நின்னுட்டு இருக்காரு. ஏங்க ம ஏங்க மக்களே, ஒருத்தவங்க வந்து ஒருத்தர்கிட்ட போய் சொல்லி பார்த்துருக்கீங்க, ஒரு பத்து பேர்கிட்ட போய் சொல்லி பார்த்துருக்கீங்க, ஒரு நூறு பேர்கிட்ட கூட போய் சொல்லி பார்த்துருப்பீங்க, ஒரு மாநிலத்துக்கே ஒருத்தவங்க போய் சொல்லி பார்த்துருக்கீங்களா?
வாக்குறுதி கொடுக்கல. சரி, எங்கே கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன்.
இங்க என்ன சொன்னீங்க? தற்காலிக பணியாளர் இருக்கக்கூடியவர்களை நிரந்தரம் செய்திட வேண்டும் என்ற அந்த கோரிக்கை கூட நான் இந்த அறிக்கையில் எடுத்து வைத்திருக்கிறேன்.
பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய புழுகு மூட்டை இதுக்கு முன்னாடி எங்கன்னா பார்த்துருக்கீங்களா மக்களே? இந்த மாதிரி மூட்டெல்லாம் நிறைய இருக்குது திமுகல. இல்லை, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கிளாஸ்ல எல்லாம் இப்போ ஃபிகருங்கிட்ட தவிர்த்து காட்டுறதுக்காக பசங்க அப்படியே கெத்து காட்டுவானுங்க பார்த்தியா? அந்த மாதிரி தலைவர் மேயர் பிரியா முன்னாடி கெத்து காட்டணும்னு சொல்லிட்டு அப்படியே டபுள்த்தா ஹேண்டில் பண்றாராம் மீடியாவை. அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல மீடியாவை ஹேண்டில் பண்ற மாதிரி டபுள்த்தா ஹேண்டில் பண்றாராம்.
பேச்சுவார்த்தையா? என்ன பேச்சுவார்த்தை இருக்கு? சரி, எங்கே கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன். வாக்குறுதி கொடுக்கல. நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
அப்படிலாம் இல்லை. பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
அங்க என்னன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வேகாத வெயில்ல பசியும் பட்டினியும் பாத்ரூம் வசதி கூட இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. உனக்கு வந்து தௌலத்து தெனாவட்டு கேட்குது உனக்கு.
இது தெனாவட்ட பதில். இதுல ஒரு தெனாவட்டா பதில் சொல்றாராம். ஆஹ் என்ன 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 பேச்சுவார்த்தை, என்ன ப்ரெஸ்ஸு, வாக்குறுதிலாம் கொடுக்கலையே, எங்க காட்டு காட்டு. நம்ம மக்கள் சோசியல் மீடியால எடுத்து காட்டிட்டு இருக்காங்க இல்லையா, நீங்க பேசுனதையும் வாக்குறுதியை எடுத்து போட்டு இருக்காங்க இல்லையா, பார்க்கலையா?
ம், வாக்குறுதி கொடுத்தது எல்லாமே இருக்குது இருக்குது.
உன் வாக்குறுதி ஏதோ ஒன்று ஒன்றா சொல்லு, ஒன்று விடாம ஒன்று விடாம சொல்லு, நான் அதில் எந்த பாயிண்ட் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம்ல. அங்கே மக்கள் வந்து வெயில்லையும் மழையிலையும் பாத்ரூம் போகிறதுக்கு வசதி இல்லாத, சாப்பிட்றது சாப்பிட்றதுலாம் பத்து நாளாக சம்பளம் இல்லாத உங்களுக்காக வந்து உயிரை பணைய வச்ச மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இவர் தௌலத்தா பேசுறாராம் ப்ரெஸ்ல.
நல்லா கேட்டுங்க, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு பேர் மட்டும்தான், உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஏன்னா அவங்களாம் மக்கள் தான். அதாவது இந்த மூவாயிரத்தி ஐநூறு பேர் மக்கள் இல்லையா அப்போ?
ஆமா,
ஏன் இவங்க கூட ஏன் அவங்க இல்லை?
யார் யார் கூடலாம் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அவங்களோட இருக்க மாட்டார் ஸ்டாலின். மக்களுடன் ஸ்டாலின் இல்லை, கார்பரேட்டர் தான் ஸ்டாலின் இல்லை. அவர் வந்து அவங்க அப்பா நினைவிடத்துக்கு போறாரு போராட்டம் நடத்தும் போது, அந்த அது பக்கத்துல தான் அது போராட்டம் நடக்குது. என்னமாச்சு ஏதாச்சுன்னு வந்து பாக்குறதுக்கு இல்லை. சரி, அவர் கூட அவர் அப்பா ஃபங்க்ஷனுக்கு போறாரு, விட்டுடலாம். சின்னவர் அடுத்து திமுகவின் தூண் கூலி படத்தோடைய டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ரொடியூசர்னு நினைக்கிறேன். அந்த ரிப்பன் பில்டி பேக் சைடு தான் வந்து கூலி பட ஆடியோ லான்ச் நடக்குது. இதை தாண்டி தான் அந்த போராட்ட காலத்தை தாண்டி தான் அவர் உதயநிதி போகணும். எங்கே போகும்போது அவங்கள பார்த்துருவாங்களோ அவங்க இவங்களை பார்த்துருவாங்களோன்னு சொல்லிக்கிட்டு அவர் சென்டர்லேயே சுற்றிக்கிட்டு போறாரு. சென்டர்லேயே சுற்றிக்கிட்டு வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வராரு. அந்த பில்டிங் அந்த பக்கமும் வராரு, இந்த பக்கமும் போகாம சுத்திக்கிட்டு அந்த பக்கமும் வராரு.
ஆமா, இந்த கடைக்காரங்களாம் கடை வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த தெருவுக்கு போகாம சுத்திக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற எங்க கேள்வி கேட்டு போறாங்க. இந்த கொரோனா டைம்ல, இந்த டெங்கு மலேரியா இந்த மாதிரி டைம்ல வந்து தூய்மை பணியில வந்து ஒரு அஞ்சு ரூபா மாஸ்க்கு, சின்னதாக க்ளவுஸ் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கொரோனால பாதிக்கப்பட்டு இறந்தவங்க கூட வந்து அவங்க சொந்தக்காரங்க கூட அந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. இவங்க வந்து எடுத்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அம்மாள் என்ன பண்ணாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர் என்ன பண்ணாரு, உடம்பு ஃபுல்லாக அந்த செவ்வாய் கிரகத்துக்கு போகிற மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கவசெல்லாம் போட்டுக்கிட்டு போய் போயிட்டு இவர் வந்து சொல்றாரு, நான் தான் வந்து அது என்னது
கவசத்தை போட்டுக்கிட்டு கொரோனாவை எதிர் இந்தியாவில் கொரோனாவை எதிர்கொண்ட ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு வாங்க. ஆனால் அவங்க எதிர்கொள்ளலை. இந்த துப்புரவு பணியாளர்கள் தான் உயிரை கொடுத்தா எதிர்கொண்டாங்க. அவங்க தான் வந்து கொரோனாவும் மலேரியா, டெங்கு, வைரஸ் ஃபீவர்லேருந்து எல்லாத்துலேயுமே மக்க எல்லாத்துலேயுமே மக்களோட இருப்பாங்க. வீட்டுக்கெல்லாம் வருவாங்க. எங்கன்னா தண்ணி தங்கியிருக்கா, கொசு தங்கியிருக்கா, அந்த தண்ணியெல்லாம் கீழே கவுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போவாங்க. நோய் பேரிடர் மட்டும் இல்லை, இயற்கை பேரிடரப்பையும் புயல், மழை, வெள்ளத்தப்பையும் வந்து தண்ணிலாம் ரோட்டில் தேங்கி இருக்குங்க. வெயில் காலத்தப்போ வந்து அந்த குப்பையெல்லாம் போய் குப்பைல்லாம் போயிட்டு அந்த அந்த மழைநீர் வடிகாலில் போய் அடைச்சிக்கும் குப்பெல்லாம். அதெல்லாம் அந்த மழை டைமில் வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணாதான் அந்த அந்த தண்ணி வந்து அந்த மழைநீர் வடிகாலுக்குள்ளே போய் அந்த ரோட்டில் தண்ணி தேங்காமல் இருக்கும். அந்த மழையிலேயே அவங்க போய் வேலை செய்யணும். அந்த தண்ணியில கிளாஸ் கிடக்கும், கல் இருக்கும், ஷாக் அடிக்கும் திடீர்னு, அவங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிக்கும். அந்த மாதிரி டைம்லேயும் மக்களோட இருந்தவங்க தான் அந்த மக்கள். இப்போ வந்து இவங்க வந்து அவங்கள வந்து தனியார்கிட்ட கொடுத்துட்டு அவங்க போராடுறாங்க. அவங்கள்ட்ட அட்லீஸ்ட் போய் நேரடியாக நின்று பேசுறதுக்கு கூட இந்த ஆட்சியில ஒருத்தவனுக்கும் தகு துப்பு இல்லை.
ஆனா வந்து பேர் மட்டும் இவர் வாங்கலாம்னு பாக்குறாரு. அதாவது இந்த ஆபீஸ்லாம் வந்து
ஆமா, அவங்கள வச்சு நல்லா பேர் மட்டும் வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு பிரச்சனைனா போய் நிக்கல பத்தியா? நீ வந்து அஜித்குமாருக்கு போகாம இரு, கவினுக்கு போகாம இரு, சாராயம் குடிச்ச அரசவனுக்கு போகாம இரு. ஏய்யா இவங்க உங்க கூட உங்க ஆட்சியில உங்க கூட சுத்தினவங்க தான் இந்த மக்கள். கொரோனாவில இருந்து இயற்கை பேரிடர்ல இருந்து எல்லாத்துலயும் உங்களோட இருக்கவங்க. அவங்க பிரச்சனைக்கு நீங்க போகாம என்ன ஒரு வெக்கங்கெட்ட ஆட்சின்னு தெரியல இந்த ஆட்சி.
அதாவது இந்த விஷயம்லாம் எப்படி இருக்குன்னா, அதாவது ஆஃபீஸ் இப்போ எல்லா ஐடி கம்பெனிலையும் ஒருத்தர் இருப்பாங்க, டீம் லீடர் ஒருத்தர் இருப்பாங்க, பத்து பேர் வச்சு நல்லா வேலை வாங்கிட்டு ஆனால் பேர் மட்டும் வாங்கிப்பாங்க.
ம் அவர் தான் அவர் தான் யாரு தலைவர்.
ஆமா, அந்த மாதிரிதான் இவர் வந்து ஸ்டாலின் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
அதாவதுங்க பீச்சிங் பவுடருக்கு பதிலாக அவங்க ஏதோ கலப்படம் பண்ணி ஏதோ ஒரு கருமத்தை போட்டிருக்காங்க. அது வந்து ஒருத்தர் எடுத்துன்னு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து காட்டுறாரு, ஏங்க அதுல பாருங்க பீச்சிங் பவுடர் வாசனையே அடிக்கலைங்க, இது என்னங்க இது ஒண்ணுமே வந்து அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகல, என்ன பவுடருங்க இது அப்படின்னா கோலமா மாதிரியே இருக்குங்க அப்படின்னா, ஆஹ் அது பீச்சிங் பவுடர் இல்லாம பான்ஸ் பவுடர் அப்படின்னு நக்கலா பேசுது.
பான்ஸ் பவுடரா இது?
மேடம், இதை நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம்.
ஒருத்தவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, அதை வந்து உடனே வந்து பார்த்து செக் பண்ணி அது உண்மையாக பீச்சிங் அது சுத்தமான பீச்சிங் பவுடரா இது இல்லை, அதுல வந்து எண்பது சதவீதம் கலப்படம் நடந்திருக்குதா என்ன ஏதுன்னு செக் பண்ணி அதுக்கு பதில் சொல்லணும்.
அதை விட்டுட்டு இது என்னது லைட்டு, இதுல இருந்து எப்படி லைட் வரும் அந்த மாதிரி பண்ணிருக்கேன்.
பின்ன அது என்ன பான்ஸ் பவுடரா உடச்சி விட்டு அந்த மாதிரி கார்ல ஏறி போற மாதிரி ஓடிடுது. இந்த அம்மா இந்த அம்மா சொல்ற வேலையெல்லாம் அந்த மக்கள் வந்து ராவும் பகலும் செய்யணும். அது அந்த இவங்க நினைச்சாங்கன்னா அது வந்து காப்பீட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு பதில் சொல்லவும் வந்து உட்கார அவங்களோட வந்து உட்காந்து பதில் சொல்லவும் மாட்டாங்க. நமக்கு மனசாட்சியே இல்லாததுதான் எனக்கு பிரச்சனையே. ஃபர்ஸ்ட் முதலமைச்சரை பார்த்தோம், அப்புறம் மேயரை பார்த்தோம், இப்போ சென்னை மாநகராட்சியை கொஞ்சம் பார்ப்போம். பப்ளிக் டிஸ்டர்பன்ஸாக இருந்த கடைங்களெல்லாம் வந்து பாரபட்சம் ஆ ரொம்ப இடையூறாக இருந்துச்சு.
நம்ம ரொம்ப இடையூறா இருந்தது அந்த ஹோட்டல் இந்த இதெல்லாம்.
பாரபட்சம் பார்க்காம அண்ணா நகரில் இருக்கிற முந்நூறு நானூறு கடையும் தூக்கிட்டாங்கல்ல. ரொம்ப சூப்பராக செயல்படுதுல மாநகராட்சி. அதாவது மக்களே பார்த்துக்கோங்க, அண்ணா நகரில் ரெண்டு மூணு பிரியாணி கடை வந்து அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாக ஃபேமஸ் ஆச்சு. இங்கே நைட்டு பிரியாணி சாப்பிட்னா இங்கே வாங்க அப்படின்னு ஃபேமஸ் ஆச்சு. அது நைட்டு அங்கே ஐடியில் வேலை செய்கிறவங்க, கா கால் சென்டரில் வேலை செய்கிறவங்களாம் அங்கே போய் சாப்பிட்டு அது கொஞ்சம் ஃபேமஸான நிலையில் இன்னும் ரெண்டு மூணு கடைகள் தொடர்ந்து அங்கே ஒரு நூறு இரநூறு கடைகள் தொடக்க திறந்துட்டாங்க. அங்கே ஒரு நூறு இரநூறு கடைகள் பிளாட்ஃபார்மில் நைட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களும் லட்சக்கணக்கில் அங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க நைட்டு. இப்போ வந்து அங்கே நைட்டு கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து சாப்பிடுவாங்க. இல்லை க ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் வேலைக்கு போவாங்க, ஒய்ஃப் ஒரு பக்கம் வேலைக்கு போவாங்க. நைட்டு ரெண்டு பேரும் வந்து தூங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அந்த நைட்டு அந்த ஃபுட் சென்டர் அது அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ச சந்தோஷமாக பேசிட்டு போகிறது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்திருக்கும். அங்கே வந்து ஒரு இரநூறு அங்கே வந்து ஒரு நூறுரூவாய்க்கு பிரியாணியும் ஆ ரோட்டோரமாக ஜாலியாக நின்று சாப்பிட்டு வந்துடுவாங்க.
கஷ்டப்படுறவங்க போய் சாப்பிட்ற மாதிரி பட்ஜெட்ல கிடைச்சிரும்.
ஆனால் அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு costly food court A C hall ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே புதுசாக ஏசி ஹால் ஒன்று நிறைய இன்வெஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து கஸ்டமர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க.
கஸ்டமர்லாம் ஈ அடிக்குது அப்படின்றதுக்காக
எல்லாரும் ரோட்ல இருக்க கடையிலே சாப்பிட்டு ரோட்டில் இருக்க கடையிலே சாப்பிட்றாங்க நைட்லாம். அந்த ஃபுட் கோர்ட் நைட் ஃபுட் கோர்ட்டுக்கு கூட்டம் வரலன்ட்டு இந்த மாநகராட்சி என்ன பண்ணுச்சுன்னா இருக்கிற ஒத்து மொத்த அங்கே இருக்கிற முந்நூறு கடையும் தூக்கிட்டாங்க.
இடையே மக்களுக்கு இடையூறா இருக்க கடை எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க.
மக்களோட இருக்கிறாங்க பார்த்தீங்களா சென்னை மாநகராட்சி. அதாவது தலைமை சரியா இருந்தால் தான் அது கீழே இருக்க மேயரும் மாநகராட்சியும் கரெக்டாக இருக்கும். தலைமையே வந்து கார்பரேட்டுக்கு செயல்படும் போது மாநகராட்சி செயல்படுறது தப்பு இல்லை.
மச்சான் கொஞ்ச நாளா அந்த சென்னை மாநகராட்சியில கொஞ்சம் பேரை காணும்டா.
யாருடா?
இந்த திமுக முட்டு கொடுப்பாங்கல்ல அவங்க தான்.
அதாவது மக்களே, சின்ன ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சாலே கற்று கத்துன்னு கத்துவானுங்க. இந்த வைஷ்ணவிலாம் மக்கள் பணி மக்கள் பணினும் உண்மையாலுமே மக்களுக்கு பணி புரிஞ்சவங்க அங்கே போராடுறாங்க. மக்கள் பணி பண்ணணும் மக்கள் பணி பண்ணணும்னு கத்தின்னு இருக்குல்ல ஒன்று, அது எங்கே போச்சுன்னு தெரியல.
அவங்க ஏதாவது சேனல்ல தேடிட்டு இருப்பாங்க, இன்டர்வியூ எதனா கொடுக்கலாமா அப்படின்ட்டு.
ம் இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்லாம் சின்னதாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆனாலே ஐயோ அம்மான்னு கத்திட்டு அழுவானுங்க. அங்கே மக்கள் மூ ரெண்டாயிரம் மக்கள் போராடுறானுங்க. ஆள் எங்கே போனா ஆள் அரவானுமே இல்லை, எங்கே போனானுங்கன்னே தெரியல. இந்த கருத்து எல்லாம் பேசுகிறேன் அப்படின்ற இந்த கரு பழனியப்பன், இந்த பேச்சாளர் ரியானிலாம் அவ்வளோ முட்டு கொடுப்பாங்க திமுகவுக்கு. அந்த முட்டு கொடுக்கட்டுமே, ரிப்பன் மீட்டிங்கு முட்டு கொடுக்கட்டுமே நல்லா.
ம் இவங்கள விட்டோமே சார் சர்மிளா அவங்களாம் பயங்கரமா பேசுவாங்க.
சர்மிளா ஐயோ, இதே போராட்டம் டெல்லியில நடந்ததுன்னா சர்மிளா இருக்காங்க பார்த்தீங்களா, உண்ணாவிரதம் போராட்டம் எடுப்பாங்க.
அங்க நடக்கிறத வச்சு இங்க வச்சு பேசுவாங்க.
பாஜக அரசு உழைப்பாளர்கள் என்ன உங்களுக்கு கேவலமானவர்களா அப்படின்ட்டு பத்தி விட்டு விமர்சிச்சு வீடியோ போடுவாங்க.
ஆமா, ஒரு பத்து வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க இந்நேரத்துக்கு.
சென்னை திமுக ஆட்சியில் நடக்கிறதுனால அந்த அம்மா அமைதியா இருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு நியாயம், பிஜேபிக்கு ஒரு நியாயம், திமுக ஒரு நியாயம் பேசுற இந்த பேச்சாளர்கள் எல்லாம் எங்கன்னா பார்த்தா ஒரு வணக்கம் வச்சுட்டு போயிடுங்க. இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து நியாயம் கேட்கும்போது ஏன்டா இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா இல்லையா, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்க, நாங்களாவது ரெண்டு ஜோனை தான் பிரைவேட்டுக்கு மாத்துறோம், அதிமுக ஆட்சியை பாருங்க பத்து ஜோனை மாற்றி வச்சிருக்காங்க, அவங்கள மாற்றும் போது ஏன் கேள்வி கேட்கலன்றானுங்க. ஐயா கேள்வி கேட்டேன், யா கேள்வி கேட்டது யாரு, நீங்க தான் ஏன் கேள்வியா கேட்டீங்க. மாத்துறாங்க, அவங்க பத்து ஜோனு பிரைவேட்டுக்கு மாத்துறாங்க, பத்து வருஷம் வேலை செஞ்சா பணி நிரந்தரம் தரணும். ஆனா அதிமுக அரசாங்கம் வந்து இது பண்ணல, திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா இந்த மாதிரி தவறு நடக்காது, நாங்க வந்து நிரந்தர பணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ ஆட்சிக்கு வந்துட்டு ரெண்டு ஜோனையும் பிரைவேட்டுக்கு மாத்திட்டு பதினஞ்சு ரோல்ல பத்து பத்து ஜோன் மாறிடுச்சு, மீதி இருக்க ரெண்டு ஜோனை இப்போ மாத்துறாங்க. மாத்தும் போது என்ன கேட்கறானுங்க, என்ன சொல்றாங்க, அதிமுக பத்து மாத்திச்சுல அப்படிங்கிறானுங்க.
ம் அவங்க மட்டும் பண்ணாங்களா நாங்க ஏன் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க.
என்
அதாவது அவங்க தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ண நாங்க அந்த தப்பை சரி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்து ஜெயிச்சுட்டு இவங்க தப்பை சரி பண்ணலன்னா அவங்க பண்ணதை நாங்க அவங்க மட்டும் நாங்களும் பண்ணுவோம்.
கொடுத்த கொடுத்து வச்சுட்டு அவங்க மட்டும் பண்றாங்கல்ல அப்படின்னு. அவங்க இதுல மட்டும் இப்படி பண்ணல. இதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமை, காலேஜுக்குள்ளேயே போய் அந்த காலேஜ் பெண்ணு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. ஏன் இவ்வளவு கொடூரம் உங்க ஆட்சியில் நடக்குது? திமுக ஆட்சியிலன்னா ஏடிஎம்கே ஆட்சியில என்ன நடந்துச்சு? ஆஹ் பொள்ளாச்சி பொள்ளாச்சியில வந்து அந்த எத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க, நீங்க என்ன அண்ணா யூனிவர்சிட்டி எப்படி பேசுறீங்கன்ட்டு அதிகம் அண்ணா அதிமுக சாட்சி எடுத்து சொன்னானுங்க, எடுத்துக்காட்டு சொன்னானுங்க.
பொள்ளாச்சி ஞாபகம் இருக்குல்ல,
அதுக்கப்புறம் லாக்அப் டெத்து, ஏங்க அநியாயமா ஒருத்தர் அடிச்சு கொண்டுட்டீங்கன்னா அப்போ அதிமுக ஆட்சியில ஜெயராஜ் பென்னிக்ஸ் நீங்க உங்களுக்கு அதை மறந்துட்டீங்களா அப்படின்னு வாங்க. ஏங்க இந்த கள்ளச்சாராயத்துல நாற்பது பேர் செத்துறாங்க உங்க ஆட்சியில, திமுக ஆட்சியிலன்னா நான் லிஸ்ட் தரட்டா, அதிமுக ஆட்சியில எத்தனை பேர் செத்தாங்கன்னு நான் லிஸ்ட் தரட்டான்னு வாங்க. ஏன் அவங்களுக்கு மாற்றாதான் ஏன் நீங்க வந்தீங்க, அவங்க பண்ற தப்புலாம் சொல்லி ஆஹ் இந்த மாதிரி தப்புலாம் எங்க ஆட்சியில் நடக்காதுன்னு சொல்லிதான் நீங்க வந்தீங்க.
இப்ப பார்த்தா அவனோட பயங்கரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க.
வந்துட்டு <laughs>
தப்பே நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்து ஜெயிச்சுட்டு அது தப்பை வந்து சரியா பண்ணிட்டு இருக்கிறானுங்க ரொம்ப.
ஆமா, இது என்ன பண்ணும்னா பிஜேபி பண்ணும். மோடி அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் நேருவை வந்து காரணம் சொல்லுவாரு. ஏங்க மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய கலவரம்னா கலவரத்துக்கு காரணம் நேரு தான் வானுங்க. அதே மாதிரி ஏங்க இவ்வளவு தப்பு நடக்குதுன்னு கேட்டா ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியை பாருங்க, அதோட இது கொஞ்சம் கம்மியா தான், ஒரு பர்சன்டேஜ் கம்மியா தாங்க இருக்குது.
ஆனா எடுத்து பார்த்தா இவங்க தான் பயங்கரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
<laughs> ஆமா, இவங்க இவங்க வந்து திமுக வந்து பிஜேபி தான் ரோல் மாடலா வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
அவனுக்கு வந்து அவங்க
ஆட்சியே ரோல் மாடலா பிஜேபி தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏங்க இந்த மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து பணி நிரந்தரம் வந்து Chennai Corporation கொடுக்குறது என்னங்க பிரச்சனைன்னு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த ரெண்டு ஜோனு கொடுத்தா மீதி இருக்க பத்து ஜோனை வந்து எங்களுக்கும் அப்படி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, கொடுத்துதான் ஆகணும். மக்களோட மக்களான்னு உங்களுக்காக போராடுறது அந்த மக்கள் தானே, சென்னையோட பூர்வக்குடி மக்கள் அவங்க தானே, அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும், அது உங்களோட கடமை தான். சென்னையில அந்த மக்களுக்கு பண்ணாம வேற யாருக்கையா பண்ண போறீங்க? அந்த மக்கள் தான் இந்த சென்னையோட பூர்வக்குடி மக்கள். சென்னையே அவங்க தான்யா, அவங்களுக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறீங்க? சென்னையில எங்கெங்கிறதோ வந்து சம்பாரிச்சுட்டு நல்லா வாழ்க்கையில செட்டில் ஆகி இருக்காங்க. ஆனா இங்க இருந்து சென்னைக்காகவே உழைச்சி அந்த மக்கள் அப்படியே தான் இருக்காங்க. அவங்களுக்கான வருமானத்தை கொடுத்து அவங்களுக்கான இஎஃப் பிஎஃப்லாம் பிடிச்சும் அவங்களுக்கான வருமானம் இருபத்தி நாலாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருந்தாதான் அவங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். அவங்க பசங்களை நல்லா படிக்க வைப்பாங்க. அவங்க பசங்களை படிக்க வச்சு அவங்க நல்ல நல்ல இடத்துக்கு போவாங்க. இல்லை இதுக்கு கீழே நீ வருமானம் கொடுத்தீங்கன்னா அங்கே வருமானத்துல பசங்களை படிக்க வைக்க முடியாம அவங்க பசங்களும் இந்த இந்த வேலையை செய்யறதுக்கான அந்த சூழல் உருவாகும். அவங்களுக்கு நல்ல சேலரி கொடுத்து இஎஃப் பிஎஃப் கொடுத்து Chennai Corporation கீழேயே அவங்களுக்கு வந்து அந்த வருமானத்தை நிரந்தர வருமானத்தை கொடுக்கும், நிரந்தர வேலைவாய்ப்பை கொடுக்கணும். அது அந்த அரசாங்கத்தோட கண்டிப்பாக செய்ய வேண்டிய கடமை. இந்த மக்களோட வயிற்றுல அடிக்கிற பாவம் வந்து உங்களுக்கு சத்தியமாக சும்மா விடாது. தயவு செஞ்சு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இவங்களுக்கு வந்து தூய்மை பணியாளர் அனைவருக்குமே Chennai Corporation கீழே திட்டத்தை போட்டு அவங்களுக்கான நிரந்தர வேலையை கொடுத்து அவங்களுக்கான ஊதியத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பீஸ் சார்பாக கேட்டுக்கிறோம்.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி போராட்டத்துக்குலாம் வந்து மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ வந்து நிறைய மக்களுக்கு போய் சேர்ந்தா மக்கள் சப் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கணும். அதனால இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டும் ஏமாற்றமே எங்க பண்பாடுதான்.